ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்ருக்க டைம் பீஸ் பார்த்திங்கன்னா இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் உள்ள மாடலு. இது பழைய ஆட்கள் எல்லாத்துக்குமே இந்த டைம் பீஸ் தெரிஞ்சிருக்கும். இதில் பார்த்திங்கன்னா நம்ம கிளாக்கு வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதில் மினிட்ஸ் தனியாக ஓடும். இது பார்த்திங்கன்னா அலாரம், அலாரமும் இதில் வச்சுக்கலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் மெக்கானிக்கல் மோடில் இது ஒர்க் ஆகக்கூடியது. மேலே இந்த ப்ரெஸ்ஸிங் டைப்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு அலாரத்தை ஆஃப் பண்ணக்கூடியது. இது இந்த மாதிரி ஹேண்டிலில் வந்துடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா டேபிள் மவுண்ட் மாதிரி இதில் சீட்டிங் பண்ணிக்கலாம். நல்லா வெயிட்டாக இருக்கும். Stainless steel. இது வந்து பழங்கால பொருள் தான். இதை பத்திரப்படுத்தி இன்னும் வச்சுருக்காங்க. இதில் பின்ன பேக் சைடு என்னென்ன ஆப்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இது வந்து அல எல்லாமே தனித்தனி இண்டிவிஜுவல் கீ வரும். இது வந்து அலாரத்துக்கு வரக்கூடிய கீ. அதே மாதிரி இந்த சைடு பார்த்திங்கன்னா நம்ம டைம் பீஸ் ஓடக்கூடியதுக்கு வரக்கூடிய கீ. இது வந்து அலாரத்தோட முள், அதை செட் பண்ணக்கூடியது. இப்போ மூணு மணினா இதை அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம செட் பண்ணலாம். கீழே உள்ளது பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் டைம் செட் பண்ணக்கூடியது. டைமில் வரக்கூடிய டிலேயை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா இந்த சின்ன நாபு, இந்த நாபை பேஸ் பண்ணி தான் நம்ம இதில் வந்து டைம் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போ இதில் அலாரம் வச்சு காமிக்க பாருங்கள். அலாரம் சவுண்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். அலாரம் நம்ம வைக்கும்போது பாருங்கள், நம்ம ஸ்கூலில் பெல் அடிக்கிற சவுண்டு மாதிரி இருக்கும். நல்லா லவுடாக இருக்கும். இப்போ வரக்கூடிய கிளாக்கில் கூட இந்த மாதிரி இருக்காது. இதை அமுக்கணுன்னா அலாரம் ஸ்டாப் ஆயிரும். இந்த மாதிரி ancient ப்ராடக்ட்ஸ், பழங்கால பொருட்கள் எல்லாமே நம்ம சேனலில் ஷார்ட்ஸாக வரும், பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.